எல்லாருக்கும் வணக்கம். ஏதேன் தோட்டத்தோட கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோணம் கொஞ்சம் வித்தியாசமானது. உண்மையிலே உங்களை ஆச்சரியப்படுத்தலாம்.
வாங்க, ஒரு சின்ன புதிரோட ஆரம்பிக்கலாம். ஒரு கட்டளை, அதுவே உங்களை குற்றவாளியாக்கி மரணத்துக்கு தள்ளுது. ஆனா அதே கட்டளை தான் உங்களை காப்பாத்துற ஒரே வழியாவும் இருக்குன்னா அது எப்படி சாத்தியம்? யோசிச்சு பாருங்க.
சரி, இந்த புதிருக்கு விடை தெரியணும்னா நாம முதல்ல அந்த ரெண்டு மரங்களையும் பாக்குற விதத்தை மாத்தணும். அதுங்க ரெண்டும் வேற வேற மரங்கள் இல்ல, ஒரே விஷயத்தோட ரெண்டு வெவ்வேறு பக்கங்கள்னு நினைச்சு பாப்போமே.
அதாவது இங்க முக்கியமான விஷயம் அந்த கட்டளை தான். சாப்பிடாதேங்கிற அந்த ஒரு ரூல். யார் அந்த ரூலை மீறுறாங்களோ அவங்களுக்கு அதை மரணத்தை கொடுக்கற நன்மை தீமை அறியும் மரம். ஆனா யார் அதை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுவே ஜீவனை கொடுக்கற மரமா மாறிடுது. பாருங்க, ஒரே கட்டளைக்கு ரெண்டு விதமான ரிசல்ட்.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். பொதுவா நாம என்ன நினைப்போம்? ஆதாம் பழத்தை சாப்பிட்டான், அதனால வீழ்ச்சி அடைஞ்சான், அப்படிதானே? ஆனா இந்த பார்வை அதை அப்படியே தலைகீழா மாத்துது. உண்மையில என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா?
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த பார்வையில ஆதாம் அந்த பழத்தை தொடுறதுக்கு முன்னாடியே அவனோட ஆன்மீக நிலையில ஒரு விதத்துல மரித்து போயிருந்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லையா?
அப்போ அந்த பழத்துல விஷம் இல்லையா? இல்ல, அந்த பழம் ஒரு பிரச்சனையுமே இல்ல. ஆனா அந்த கட்டளை அது ஒரு கண்ணாடி மாதிரி. ஆதாமுக்குள்ள ஏற்கனவே என்ன இருந்துச்சோ அது அப்படியே அவனுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அவ்வளவுதான்.
அப்போ அந்த வீழ்ச்சி எப்படி நடந்தது பாருங்க. மொத விஷயம், ஆதாமுடைய இதயத்துல ஏற்கனவே ஒரு கலகம் இருந்துச்சு. அவன் கடவுளை விட ஏவால அதிகமா நேசிச்சான். ரெண்டாவது, அந்த சாப்பிடாதே அங்கிற கட்டளை வந்தப்போ அவனோட இந்த மனநிலை வெளிப்பட்டுச்சு. மூணாவதா, அவன் பழத்தை சாப்பிட்டது உள்ளுக்குள்ள இருந்த அந்த நிலைய வெளியில காட்டின ஒரு செயல். அவ்வளவுதான். சோ பழத்தை சாப்பிட்டது நோய் இல்ல, நோயோட அறிகுறி. ஆனா ஒரு கேள்வி வருது, எதுக்கு இவ்ளோ வலிய அனுபவிச்சு தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு ஒரு நோய் இருக்குன்னு தெரியாம ஆரோக்கியத்தோட அருமை புரியாது இல்லையா? அதே மாதிரிதான்.
பாருங்க, ஏதேன்ல இருந்தப்போ ஆதாமுக்கு எல்லாமே கிடைச்சது. அந்த கிருபைய அவன் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டான். வாழ்வுனா என்ன, அதோட மதிப்பு என்னன்னு அவனுக்கு புரியல. ஆனா எப்போ அந்த பிரிவினையால வர்ற மரணத்தை அவன் அனுபவிச்சானோ அப்போதான் அவன் இழந்த அந்த வாழ்வுக்காக உண்மையா ஏங்க ஆரம்பிச்சான். அப்போதான் மீட்போட தேவை அவனுக்கு புரிஞ்சுது.
அதனாலதான் இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, அந்த நன்மை தீமை அறியிற மரம் இல்லாம ஜீவ விருட்சத்திலிருந்து புசிக்கவே முடியாது. அதாவது அந்த வீழ்ச்சி ஒரு தவறு இல்ல, அது மீட்பை நோக்கிய பயணத்துல ஒரு முக்கியமான அவசியமான படி.
சரி, அந்த கட்டளை நம்ம நோய காட்டுற ஒரு கண்ணாடின்னு வச்சுப்போம். நோய கண்டுபிடிச்சா மட்டும் போதுமா? அதுக்கு மருந்து வேணும்ல. அந்த மருந்து தான் சிலுவைன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
அதாவது நாம கடவுள் படைச்சவங்க, நம்மால தானா அவர் மேல அன்பு செலுத்த முடியாது. முதல்ல நாம அந்த அன்பை அவரிடமிருந்து வாங்கணும். அந்த அன்போட உச்சக்கட்ட வெளிப்பாடுதான் சிலுவை. அந்த அன்பை நாம அனுபவிக்கும் போதுதான் நம்மால திரும்ப அன்பு செலுத்த முடியுது. இந்த பாதை ரொம்ப முக்கியமானது. முதல்ல நன்மை தீமை அறியும் மரம் நமக்கு கீழ்ப்படிய முடியலைங்கிற நம்ம இயலாமைய காட்டுது. அதை உணர்ந்ததும் நம்ம ஒரு தீர்வுக்காக தேட ஆரம்பிக்கிறோம். அப்போதான் சிலுவைங்கிற தீர்வு நமக்கு கிடைக்குது. சிலுவையின் அன்ப அனுபவிச்சதும் நம்ம இதயம் மாறுது. இப்போ அந்த மாறின இதயத்தால அன்போட கீழ்ப்படிய முடியுது. பாத்தீங்களா? அந்த வலி நிறைந்த அனுபவம் இல்லாம ஜீவ விருட்சத்துக்கு வழியே இல்ல.
சரி, இப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நம்ம புதிருக்கு வருவோம். எப்படி ஒரே கட்டளையும் மரணத்தையும் கொடுக்குது, ஜீவனையும் கொடுக்குது?
இங்கதான் முக்கியமான விஷயம் இருக்கு. சிலுவைக்கு முன்னாடி அன்பில்லாத இதயத்தோட பார்க்கும்போது அந்த கட்டளை ஒரு கண்ணாடி மாதிரி நம்ம பாவத்தை காட்டுது. அதோட விளைவு மரணம். ஆனா சிலுவைக்கு பின்னாடி அன்பால நிறைஞ்ச இதயத்தோட பார்க்கும்போது அதே கட்டளை ஜீவனுக்கு போற ஒரு பாதையா மாறுது. விளைவு வாழ்வு. சோ கட்டளை ஒண்ணுதான், அதை பாக்குற இதயம்தான் வேறு.
அதனாலதான் சொல்றாங்க, கட்டளை மாறவே இல்ல, ஆதாம் தான் மாறணும். அப்போ மீட்புங்கிறது தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக விதிகளை ஃபாலோ பண்றது இல்ல, அது ஒரு உள் மாற்றம். அந்த மாற்றத்துக்கு அப்புறம் அன்போட கீழ்ப்படிகிறது நம்ம இயல்பாவே மாறிடுது.
இந்த விளக்கம் உண்மையான அன்புக்கு சுதந்திரமான ஒரு தேர்வு வேணும்னு சொல்லுது. அப்போ உண்மையான அன்பை அடையறதுக்கான பாதை எப்போதுமே வலியையும் கஷ்டத்தையும் தாண்டிதான் போகணுமா? இது அன்பு, தேர்வு, துன்பம் இதையெல்லாம் பத்தின ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. இதோட உங்களை சிந்திக்க விட்டுட்டு இந்த விளக்கத்தை இங்க முடிக்கிறேன்.